காஞ்சி இலக்கிய வட்ட தோழர்களுக்கு வணக்கம். பொங்கல் கவிதைன்னு போட்டிருந்ததால் ஒரு நண்பருடைய கவிதை. இவர் செய்யாறு தா விக்ரமாதித்தன் அப்படின்னு இவருடைய பேர். பள்ளிக்கூடமே போகாத ஒரு கவிஞர். ஒரு 4 நூல்களை எழுதியிருக்காரு. தும்பைப்பூ சட்டைன்னு ஒரு புத்தகம், காதல் அப்படி தான் இவர் அறிமுகமானார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதில் சின்ன சின்ன கவிதைகள் ரொம்ப என்னை கவர்ந்த ஒரு எழுத்து வந்து வேப்பிலை மேயும் ஆடு சொல்வதே இல்லை அருள்வாக்கு அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தார். எப்படி இந்த சிந்தனை அப்படின்னு நான் பேசும்போது நிறைய சொன்னார். அப்புறம் தொடர்ச்சியாக அவரை எழுத வச்சு ஒரு 4 புத்தகங்கள் போட்டோம். இதில் இன்னொரு சின்ன கவிதையை படிச்சுட்டு நான் பொங்கல் கவிதையை வாசிக்கிறேன். இது ஒரு பேச்சு மொழி வகையில் இருக்கிற ஒரு கவிதை. வேப்ப மரமும் அரச மரமும் தெய்வமாச்சு, புளிய மரமும் முருங்கை மரமும் பேயா போச்சு. வேப்ப மரமும் அரச மரமும் தெய்வமாச்சு, புளிய மரமும் முருங்கை மரமும் பேயா போச்சு. என்னத்தை சொல்ல புளியங்காயும் முருங்கைக்காயும் குழம்பு காய்ச்சி. இப்படியான ஒரு கவிதைகள்லாம் இவர் எழுதுவார். அதில் பொங்கலுக்காக ஒரு கவிதை. இவரை நாங்கள் சும்மா விடாமல் எதாவது எழுத சொல்லிகிட்டே இருப்போம். தீபாவளினா ஒரு கவிதை எழுத சொல்லுவோம், பொங்கல்னால் ஒன்று எழுத சொல்லுவோம். அந்த மாதிரி எழுதின ஒரு பொங்கல் கவிதை நிறைய மேடையில் நான் அதை படிச்சிருக்கேன். இது அவருக்காக சமர்ப்பணம் செய்து தான் இதை நான் படிக்கிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பெரும்பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டுப் பொங்கல், பொங்கலோ பொங்கல் காணும் பொங்கல். வாசலில் அடுப்பு வெட்டி மண் வெட்டியை பிடிச்சி வச்சு புதுப்பானைக்கு மஞ்சள் கட்டி பச்சரிசியில் பாலும் இட்டு துவர மலரை எரிய விட்டு சின்ன பானை பெரிய பானை பொங்கும்போது ஆழந்துடுப்பால் தொழாவி பொங்கி வழியும் போது மனசு நிறைஞ்சி வயிறு குளிர உறக்க கத்துவோமே பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு. மண்ணுக்கு தரும் முதல் மரியாதை, விவசாயத்துக்கு காட்டும் நன்றி கடன், இயற்கைக்கு சொல்லும் வீர வணக்கம். பூசணிக்காயில் மொச்சக்காய் அவரைக்காய் காராமணி பட்டாணி மூக்கடலை வேர்க்கடலை அத்தனை ருசியும் ஒரே பானைக்குள்ளே வெந்து பூசணி இலை மேலே விருந்தாகும். புது துணி போட்டுக்கின்னு கட்டமாட்டு வண்டியில் பசங்களும் டயர் மாட்டு வண்டியில் பொண்ணுங்களும் மாட்டோட திமிழு சிங்க மாட்டம் சிலுத்து நிற்கும். வாழை முறுக்கி விட்டதும் மண்ஜல்லி தெறிக்க, வாழை முறுக்கி விட்டதும் மண்ஜல்லி தெறிக்க, புழுதி எழும்ப மண் வாசம் வீச மந்தவெளி நோக்கி மாட்டு வண்டி பறக்கும். போகியும் போச்சு பொங்கலும் போச்சு, போகியும் போச்சு பொங்கலும் போச்சு, பொண்ணை கொண்டாங்கடா ஒக்கால ஓய் என வெடலை பசங்களும் மழை வருது மழை வருது நெல் வாருங்க, நான் போய் கிணத்துல விழுறேன் என்ன பிடிங்கன்னு பொண்ணுங்களும் நான் போய் கிணத்துல விழுறேன், என்ன பிடிங்கன்னு பொண்ணுங்களும் கேலியும் கிண்டலும் பேசி இருப்பாங்க. மந்தவெளிக்கு போய் வந்ததும் பொம்பளைங்க கும்மி அடிப்பாங்க. சண்டை போட்டு பிரிஞ்சதை சாக்கா வச்சு பாட்டும் படிப்பாங்க. இது பொங்கல். ஆனால் இப்போ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சித்திரை நடிகை வரப்பில், சின்னத்திரை நடிகை வரப்பில் பானையை தூக்கிக்கிட்டு தொப்புளை காட்டிக்கிட்டு நடக்கா. அவளை சுற்றி நின்று நாலு பேர் மார்க்கு போட்டு நடிக்கான். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சாயா தக்காளி sauce ready, pizza mutton roast ready, chicken noodles ready, கடைசியாக ஓட்ஸ் கஞ்சியும் ரெடி. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நட வேண்டிய பூசணி விதை புதைக்கப்படுகிறது என்று இந்த கவிதை முடிகிறது. இந்த வாய்ப்பளித்த காஞ்சி இலக்கிய வட்டத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.